செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஜனவரி மாதத்துல உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் திருப்பங்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து இந்த பதிவுல உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். சாதகமா என்ன விஷயம் நடக்கும், பாதகமா என்ன விஷயம் நடக்கும், என்ன ஒரு மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களை எப்பொழுதுமே கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்ப அவங்கள மாற்றிக்கொள்ளும் தன்மை இயற்கையாகவே இருக்கும். இவங்ககிட்ட வந்துட்டு ஒரு அலை போல சலசலப்பாக இருப்பாங்க. மேலும் இவங்க சந்தோஷத்தோட மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டு இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலை அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே தீவிரமான அர்ப்பணிப்போடு செயல்படுவாங்க. இந்த ராசிக்காரங்க நண்பர்களுக்கு ரொம்பவும் விசுவாசமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இலக்குகளை அடைய கடினமா உழைக்கவும் தயங்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற தன்மை கொண்டு காணப்படுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா, இவங்க கலை, இசை இல்லைன்னா எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்திலையுமே விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்களா அங்கே எப்பவுமே ஒரு சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நகைச்சுவை நிறைந்து காணப்படும் அவங்க இருக்கிற இடங்கள் எல்லாமே. ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களா திகழ்வாங்க. அவங்களோட நகைச்சுவை அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்காது, புத்திசாலித்தனமாக இருக்கும். இதனாலேயே இவங்க கமெண்ட் பண்ணுற காமெடி கூட எல்லாரும் விரும்பும் வகையில் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு மட்டும் ஒரு நண்பராக இருந்தாங்களா வச்சுக்கோங்களேன், ஒரு நபருக்கு ஒரு நபர் விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க நண்பர்னா அவங்க கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள நம்பி நம்ம என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். ரகசியத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவங்க இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க தான். இந்த விருச்சிக ராசிக்காரங்கிட்டலாம் ஒருத்தங்க நம்பிக்கை பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டங்க. ஏன்னா ஒரு ஆள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். இவங்க கிட்ட சொல்லக்கூடிய ரகசியத்தை மரணம் வரைக்குமே பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க. அதீத நேசிக்கும் குணம், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க மேலே அன்பு செலுத்துறது எல்லாமே உண்மையாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா எப்பாடுபட்டாவது முன்னேறியே ஆகணும் அப்படின்னு திறமையா செயல்படுத்துவாங்க எல்லா செயல்களையுமே. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் விலக செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவும் நல்ல பயன்களை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகன் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படித்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்களின் விளைவுகளுமே உங்களை தொடராமல் இருக்கும்.
புதிதாக வரக்கூடிய காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்க முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கட்டும். நாங்களுமே அதற்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம வீடியோ பதிவுல உங்களுக்கான பலன்கள் 2025 எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2025 அப்படின்னு சொன்னாவே எல்லா ராசிக்காரங்களுக்குமே புது வருஷம் பிறக்குது அப்படின்னா இந்த கிரக பயிற்சிகள் எப்படி இருக்கும்? இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். அந்த கஷ்டம் எப்படி விலகுமா, இல்லை நீடிக்குமா, இப்பயாவது கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற எண்ணம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். அந்த வகையில் 2025 பிறந்து ஒரு சில நாட்களே ஆன நிலையில விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக தொடங்க இருக்குங்க. இந்த ஆண்டுல நிறைய சிறப்புகளும் எதிர்பார்ப்புகளும் கலந்தே உங்களுக்கு அமையும். இந்த புது வருஷம் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு பலனை தரும். அந்த வகையில விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த வருடம் உங்களோட பேச்சின் மூலம் இனிமை சாதுரியத்தின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரத்து சீரா இருக்கும். உங்களோட சாமர்த்தியமான செயல்களால் மதிப்பும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் உங்களோட மனதை வாட்டி வதச்சிட்டு இருந்த மனக்கவலை நீங்கும். படிப்படியா உங்களோட சூழ்நிலை உயர்ந்து காணப்படும். அவ்வப்போது குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகளும் பூசல்களும் வந்து போகும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களுக்கிடையில் கருத்து வேற்றுமை வரலாம். அதனால கொஞ்சம் வார்த்தைகளை கவனமா பிரயோகம் செஞ்சுக்கோங்க. பிள்ளைகளை அவங்களோட போக்குல விட்டு பிடிங்க. மனதைரியம் உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிச்சு காணப்படும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவு ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆராய்ந்து அதன் பிறகே அந்த விஷயத்துல ஈடுபடுவதன் மூலம் உங்களோட மனநிலை சீரா இருக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் சிலரோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கை தரத்தையே உயர்த்தும். புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் சிறகடிக்க நீங்க கொஞ்சம் கூடுதலா கடுமையா உழைச்சிங்கன்னா நல்லதா இருக்கும். தந்தை வழி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த வருடம் அமையுங்க. புதுசா நிறுவனம் தொடங்க ஆவலா இருக்கிறவங்க கட்டாயம் இந்த வருடம் ஆரம்பிக்கலாம். சிறப்பான பலனையும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகம் ராசியில் உள்ள உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்களா நீங்க மேன்மேலும் கடுமையா பணிகளை செய்யற மாதிரியா இருக்குங்க. உங்களோட பணிகளை எவ்வளவு சீரும் சிறப்புமா செய்றீங்களோ அதற்கான பலன்களை கண் கூட காண முடியும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த காரியம் கூட இந்த வருடம் உங்களுக்கு நல்ல விதமா நடக்கும். மற்றவங்களால செய்ய முடியலன்னு விட்டுட்டு போன வேலைங்களுமே நீங்க திறம்பட செயலாற்றி செஞ்சு காட்ட போறீங்க. எல்லோருமே ஆச்சரியமா உங்களோட செயல்களை பார்க்க போறாங்க.
பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கிறதுல சிறந்து காண்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். சாதுரியமான உங்களோட பேச்சின் மூலம் வெற்றிகள் அதிகரிக்கும் வாய்ப்பும் அமையும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரித்து காணப்படும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். கலைத்துறையில இருக்க உங்களுக்கு உங்களோட வேலைகளை துரிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. உங்களோட பணிகளை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி ஒப்படைக்காமல் உங்களோட மேற்பார்வையில அனைத்து பணிகளையும் செஞ்சா சிறப்பான பலன்களை பெற முடியும். அரசியல் துறையில இருக்க உங்களுக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் கொஞ்சம் தாமதமா வரக்கூடும். உங்க கூட இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சில காரியத்துல அவசரமா முடிவு எடுக்கிறத கட்டாயம் நீங்க இந்த வருடம் தவிர்க்கணும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவங்க மூலியமா தக்க சமயத்துல தேவையான உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணம் மூலம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அமையும். முதல்ல இந்த விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெற கொஞ்சம் கடினமா உழைக்கணும். புதிய ஆர்டர் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்கணும். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களோட பணிகள்ல கண்ணும் கருத்துமா செயல்படணும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். குடும்பத்துல இருக்கிறவங்கள கூட நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை செய்யாம தானா எதையுமே செஞ்சீங்கன்னா மன வருத்தத்துக்கு வரக்கூடுங்கிறதுனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஆலோசனை கேட்டுட்டு செய்யுங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. பிள்ளைகள்கிட்டையுமே அனுசரித்து போறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவதும் நல்லதா இருக்கும். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் மற்றவங்களுக்காக உதவ நீங்க போய் வீண் பழி ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே கவனமா இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலும் பணவரத்து திருப்தி கொடுக்கும். மற்றவங்க கிட்ட அவங்களோட கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நல்லதா இருக்கும். கூடுதல் பணி சுமையை ஏற்ற வேண்டியதா இருக்கும். மேலிடத்தில் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது கவனமா பேசுங்க. வீண் அலைச்சல், தடை தாமதம் ஏற்படும், கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது சிறப்பு. வீண் அலைச்சல்களிலிருந்து தவிர்க்க உங்களோட செஞ்சிட்டு இருக்கிற பணியை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் நல்லதாக அமையுங்க. அதை பயன்படுத்தி இருக்கிற தொழிலை மேம்படுத்துங்க. அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளும் காணாமல் போகும். எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். மாணவர்கள் கூடுதலாக பாடுபட்டீங்கன்னா சிறப்பான பயனையுமே பெற முடியும். உங்க சகோதரர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் புதிய நபர்களின் நட்பும் அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உடல்நல பாதிப்புகள் சீராக இருக்கும். ஏற்கனவே செஞ்சுட்டு வர செயலை நினைச்சு வருத்தம் நேரிடலாம். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தந்தை உடல்நிலையில கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரத்தை தள்ளி போடுறது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. பண தேவை பூர்த்தியாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா பணியாற்றுற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. குடும்பத்துல ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். முன்பு சொன்னது போலதாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் முருகப்பெருமான வழிபட்டு வந்தால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டத்தின் விளைவுகள் அனைத்துமே நீங்கும். முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு நீங்க மனமுருக வேண்டி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில சாதகமான பலனை நீங்க பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.